வாழ்நாள் முழுக்க நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். குறிப்பாக நாம் ரமலான் மாதத்தில் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போது Allah தாலா எழுப்பக்கூடிய அந்த கேள்வி, அலம் நஜ்அல் லஹு ஐனைன், இதை பற்றி யாரும் யோசிப்பதும் இல்லை, இதற்காக Allah விற்கு யாரும் நன்றி செலுத்துவதும் இல்லை, இதை நிஅமத்தாகவோ இதை Allah வினுடைய அருட்கொடையாகவோ ஒரு நாளும் நாம் நினைத்து பார்த்ததும் இல்லை. உங்களுக்கு இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லையா என்று Allah கேள்வி எழுப்புறான். இரண்டு கண்களை நாம் உங்களுக்கு ஆக்கவில்லையா? எவ்வளவு அழகான, எவ்வளவு லென்ஸ் பொருந்திய, எத்தனை வண்ணங்களை வகை வகை வகையாக பிரித்து காட்டக்கூடிய, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எவ்வளவு துல்லியமாக காட்டக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கண்களை உங்களுக்கு நாம் ஆக்கி இருக்கிறோம். ஆனால் இது உங்களுக்கு ஒருபோதும் நிஅமத்தாக தெரிவதே இல்லை. சொந்த வீடில்லை, கார்.